இந்த நாட்டிற்கு தமிழ்நாடு-னு பேர் வச்சது தி.மு.க காரன். இந்த நாட்டை வடிவமைக்கிற போது இந்த நாட்டை வடிவமைக்கிற போது இனத்தால், மொழியால், சமூகத்தால், சமூக நீதியால், கலாச்சாரத்தால், பண்பாட்டால் மற்றவர்களுக்கு நிமிர்ந்து நிற்கிற செம்மாந்தம் இருக்கிறது அல்லவா, அந்த செம்மாந்த நடையை கொடுத்தது கருப்பு சிவப்பு உதயசூரியனும் இந்த திராவிட இயக்கத்தின் சித்தாந்தமும் தான். நீங்கள் எங்களை எதிர்க்கலாம். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு. விமர்சிக்கிறவர்கள் விமர்சிக்கட்டும். எங்கள் தலைவர் சொன்னார், எங்கள் தலைவர் சொன்னார், என்னுடைய ஆட்சி என்பது எப்படி என்பது என்று சொன்னபோது, ஏன் நான் ஒரு விடயத்தை சொல்கிறேன், இது எம்ஜிஆர் ஆட்சி, புரட்சி தலைவர் ஆட்சி என்று சொன்னார்கள். அம்மையார் ஜெயலலிதாவை புரட்சி தலைவியின் ஆட்சி என்று சொன்னார்கள். ஏன் கலைஞர் ஆட்சியை கூட முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி என்று சொன்னார்கள். ஏன் எங்கள் தலைவர் இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி என்றோ அல்லது மு க ஸ்டாலின் ஆட்சி என்றோ சொல்லவில்லை. இந்த தலைவர்கள் சொன்ன பாதையிலிருந்து விலகி இது ஒரு இனத்திற்கான ஆட்சி, இந்த இனம் திராவிடம், இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்று ஒரு இனத்தை அடையாளப்படுத்தியது எங்கள் தலைவர்.